வணக்கம். இயற்கையான பிரசவம் சாத்தியமில்லாத போது தாய் மற்றும் குழந்தையின் நலனை பாதுகாக்க சிசேரியன் மேற்கொள்ளப்படுது. ஆனால் இது குறித்து பல கட்டுக்கதைகள் சமூகத்தில் பரவி இருக்குது. அதில் ஒன்று தான் வந்து பார்த்திங்கன்னா, சிசேரியன் செஞ்சால் தாய்ப்பால் இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறது. அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சிசேரியன் அப்படிங்கிறது ஒரு அறுவை சிகிச்சை முறை. இது இயற்கையான பிரசவத்திற்கு மாற்றாக செயல்படுது. சில சமயங்களில் தாயின் அல்லது குழந்தையின் உடல்நல காரணங்களுக்காக சிசேரியன் செய்ய வேண்டியது அவசியமாகுது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா, சிசேரியன் செய்யும்போது நிறைய பேர்த்துக்கு அந்த சமயத்துக்கு பிரசவ வலி இருக்காது. ஆனால் சிசேரியனுக்கு பிறகு பெண்கள் நிறைய வலியை அனுபவிக்க வேண்டியிருக்கும். தையல் வலி, அப்புறமா உடம்புல ஏற்படுற அசௌகரியம், அந்த ஒரு 3 மாதங்களுக்கே அவங்க வந்து ரொம்பவுமே சிரமப்படுவாங்க. ஆனால் இயற்கை பிரசவத்தில் ஏற்படுற வலி பிரசவ நேரத்தில் மட்டும் இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க நார்மலாகிடலாம். சிசேரியன் பிரசவம் தாய்ப்பால் ஊட்டுதலை தாமதப்படுத்தலாம் அல்லது பாதிக்கலாம்னு சிலர் நினைக்கிறாங்க. ஆனால் சிசேரியன் பிரசவத்திற்கும் தாய்ப்பால் ஊட்டுதலுக்கும் நேரடி தொடர்பு இல்லை. சிசேரியனுக்கு பிறகு தாய்ப்பால் சுரக்க சிறிது தாமதமாகலாம். ஆனால் சரியான மருத்துவ உதவியுடன் அனைத்து தாய்மார்களும் வெற்றிகரமாக பாலூட்ட முடியும். இது வந்து இந்த தாய்ப்பால் ஊட்டுறதை பற்றி சொல்லும்போது பார்த்திங்கன்னா, இப்போ எனக்குமே நார்மல் delivery தான் ஆச்சு. ஆனால் எனக்குமே ஒரு ஃபஸ்ட்டு நாள்லாம் குழந்தைக்கு பாலே சுரக்கவே இல்லை. அப்போ வந்து நான் ரொம்பவும் உடம்பு வாகு ஒல்லியாக இருந்ததுனால ஒரு வேளை நமக்கு பால் இல்லையோ அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு நான் அங்கே இருக்கிற நர்ஸ்கிட்ட கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, நல்லா சாப்பிடுமா, சாப்பிட்டா தான் பால் வந்து நிறைய கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா முட்டை, மோரிஸ் பழம், அப்புறம் நல்லா சாப்பாடு, இந்த மாதிரி நான் தொடர்ந்து அந்த அன்னைக்கியும் அடுத்த நாளும் எடுத்துக்கும் போது பால் தாராளமாகவே குழந்தைக்கு கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நிறைய பேர் பார்க்கும்போது நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, குழந்தை பிறந்துட்டு எங்கிட்ட பால் இல்லை பால் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அதனால் லாக்டோஜன் கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் சரியாக இன்டேக் எடுத்துக்காததுனால அவங்க வந்து நமக்கு பாலே இல்லை அப்படின்னு அவங்களா முடிவு பண்ணிடுறாங்க. ஆனால் அது அப்படி கிடையாது. நம்ம சரியான முறையில் உணவு எடுத்துட்டு குழந்தை வந்து பால் வருதோ இல்லையோ குழந்தைய வந்து மார்பக காம்பில் வச்சு இப்போ நல்லா உறிஞ்ச சொல்லணும். அப்போ அவங்க உறிஞ்சிட்டே இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக பால் ஊற ஆரம்பிச்சிடும். ஏன்னா இதெல்லாம் வந்து ரொம்பவுமே இயற்கையான விஷயங்கள். குழந்தைக்கு தேவையான உணவு அப்படிங்கிறது நம்மளோட பிரெயினில் அந்த மெசேஜ் போயிட்டு குழந்தைக்கு எந்த அளவுக்கு பால் தேவையோ அந்த அளவுக்கு பால் வந்துட்டு நமக்கு தாராளமாகவே சுரப்பு விட ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த சிசேரியனுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன தாமதமாகலாம். ஆனால் கண்டிப்பாக பால் இருக்கும். யாரும் அந்த நேரத்துக்கு பால் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு சில பெரியவங்களும் உடன் இருக்கிறவங்களுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நை நைன்னு ஒரு மாதிரி பால் இல்லை, குழந்த அழுதுகிட்டே இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. குழந்த அழுகிறதுக்கு நிறைய காரணம் இருக்கலாம். பசின்னு மட்டும் நம்ம பால் இல்லைங்கிறத மட்டும் நம்ம எடுத்துக்க முடியாது. இப்போ தான் வயிற்றுக்குள்ளேருந்து அது வெளியில் வந்திருக்கு. அந்த ரூம் டெம்பரேச்சரில் அந்த வெளிப்புற சூழ்நிலைகளில் குழந்த அடாப்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்கு தூங்க தெரியாது, அதனால கூட அழுகலாம், பசிக்காகவும் அழுகலாம். பட் ஆனாலும் ஒரு ஒரு 1 or 2 டேஸில் நம்ம சரியான உணவு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் தாராளமாக குழந்தைக்கு தாய்ப்பாலை திகட்ட திகட்டவே கொடுக்க முடியும். அதே மாதிரி நிறைய தாய்ப்பால் கொடுக்குற தாய்மார்கள் வந்து பார்த்திங்கன்னா காலையில் டிஃபன், நைட்டு டிஃபன் இந்த மாதிரி சாப்பிட்றாங்க. ஆனால் எந்த அளவுக்கு சாப்பாடு, ரசம், கீரை இந்த மாதிரி இதை எடுத்துக்கிறோமோ அந்தளவுக்கு குழந்தைக்கு பால் இருக்கும். அதனால் சிசேரியனுக்கும் தாய்ப்பால் ஊட்டுறதுக்கும் உண்மையிலுமே சம்மந்தம் கிடையாது. அப்படியும் ஒரு வாரத்துக்கு ஒரு 2-3 நாளுக்கு மேலேயே பால் இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம தாராளமாக மகப்பேறு மருத்துவரை தொடர்பு கொண்டு அவங்களோட அட்வைஸ் படி நம்ம நடக்கிறதுல தப்பு கிடையாது. ஆனால் அனைவருக்குமே, அனைத்து தாய்மார்களுக்குமே குழந்தைக்கு தேவையான பால் சுரப்பு கண்டிப்பாக இருக்கும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.